Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மட்டன் குழம்பு வந்து புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது எல்லா விதமான டிஃபன் வெரைட்டி, அதுக்கப்புறம் புலாவ் கூட சாதத்தோடையெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுவும் மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வெந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். அதுவும் சண்டே அதுவுமா நல்லா சுட சுட இட்லி கூட இந்த மட்டன் குழம்பு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சொல்ல வேண்டியதே கிடையாது, 1-2 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. ஏன்னா இது அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி வீட்டில் எல்லாரும் இதே மெத்தடில் தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இதில் 1 இன்ச் அளவுக்கு பட்டை, கூடவே 5 லவங்கம், அப்புறம் சின்னதாக 3 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, சின்னதாக ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அன்னாசிப்பூ வந்து பெருசாக இருந்துச்சுன்னா பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை எல்லாம் 1-2 அரைச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம். ரொம்பவே நைஸாக அரைக்கக்கூடாது, இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம முழுசாக சேர்க்கறத விட இது மாதிரி அரைச்சிட்டு சேர்க்குற போது குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா அதுக்கு பதில் நீங்கள் பெரிய சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவை கொஞ்சம் நிறைய அரைச்சி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம எப்பப்போல்லாம் மட்டன் குழம்பு செய்கிறோமோ அப்பப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது மாதிரி முழுசாக சேர்க்குறத விட அரைச்சிட்டு சேர்க்குற போது தான் குழம்பு வந்து நல்ல ருசியாகவும் அதே மாதிரி மட்டனுக்குள்ளேயும் அந்த மசாலா எல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் மீடியம் சைஸில் நல்லா பழமாக 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ மட்டன் குழம்பை பொறுத்த வரைக்கும் தக்காளி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், மீடியம் சைஸில் 2 சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் தக்காளி நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் நம்ம தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள், நான் இங்கே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறதுனால மிளகாய்த்தூள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போய் எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இதில் நான் 1 கிலோ அளவுக்கு மட்டனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். எப்பயுமே குழம்புக்குன்னு மட்டன் வாங்குற போது கொஞ்சம் எலும்பு அந்த கொழுப்போடு வாங்கிக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மட்டனை உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மசாலாவிலேயே மட்டன் நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அது வரைக்குமே இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் ஒரு 5 நிமிஷம் போல் மசாலாவிலேயே நல்லா வதங்கி அதுலேருந்து லைட்டாக தண்ணியுமே பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் மட்டன் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு 2 கப் அளவுக்கு சேர்க்குறேன். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. ஸோ நம்ம குக்கரில் 5லேருந்து 6 விசில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதனால் தண்ணி வந்து நீங்கள் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னாலும் மட்டன் குள்ளையெல்லாம் மசாலா சரியாக இறங்காது. கரெக்டாக மட்டன் மூழ்கிற அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். அவ்வளோதான். இப்போ குக்கரோடைய மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் 5லேருந்து 6 விசில் இருக்கட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம குழம்புக்கு வேணுங்கிற பொருளையெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது 5 விசில் இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கப்பளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஸோ தேங்காய் வந்து ரொம்பவே அதிகமாக சேர்க்க வேண்டாம். மீடியம் சைஸில் அரை மூடி தேங்காய் சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். இப்போ இது கூடவே குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்கு 5-6 முந்திரி பருப்பும் சேர்த்துடலாம். ஸோ முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இதுக்கு பதில் 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இதை ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ தேங்காய் விழுது அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா குக்கருமே 5 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. கரெக்டாக 5லேருந்து 6 விசில் வேக விட்டீங்க அப்படின்னாலே இந்த அளவுக்கு நல்லா வெந்துடும். ஒருவேளை உங்களுக்கு மட்டன் வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா திரும்பவும் குக்கர் மூடி போட்டு மூடி இன்னொரு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை உள்ளே சேர்த்தாரலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விடுங்க. ஸோ குழம்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி தேங்காய் விழுது அரைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சமாகவே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம தேங்காய் சேர்க்க வேண்டியது கூட இல்லை. இப்போ இதில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவே தண்ணி சேர்த்துடலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா தள தளன்னு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு நல்லா தள தளன்னு கொதி வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக கொஞ்சமாக மல்லி இலை தூவி விட்டுட்டு இப்போ இதில் டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். ஸோ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு அதிக நேரம் கொதிக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும்.
இப்போ இந்த குழம்புடைய திக்னஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவே தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் இட்லி தோசை கடையெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா இன்னுமே நல்லா திக்காகும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மட்டன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.